Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய முறையில் மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மட்டன் குழம்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கரம் மசாலா எல்லாமே போட்டு செய்திருக்கு. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மட்டன் குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, இட்லி, dosa எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். மட்டன் வாங்கினா ஒரு தடவை இந்த மெத்தடில் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த குழம்ப வச்சுட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த மட்டன் குழம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு மூணு வெள்ளைப்பூடு இதழ், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். வெங்காயம் ரொம்ப கோல்டன் கலரில் வதக்கணுங்கிறது கிடையாது, கொஞ்சம் வதங்கி சாஃப்டானால் போதும். அந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு அடுத்து அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கங்க. தேங்காய் துருவலுமே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்குங்க போதும். தேங்காய் கொஞ்சம் வதங்கினதும் அதை தனியாக எடுத்து மசாலாவை ஆற வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான மசாலா. ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடுங்க. சீரகம் பொரிஞ்சதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மட்டன் குழம்புக்கு சின்ன பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதோட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இந்த வீடியோவில் மிளகாய்த்தூள் போடும்போது சரியாக வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு.
இப்போது வெங்காயம், தக்காளி, மசால் பொடி எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிடம் நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். வதக்கி விட்டு வச்சோம்னா குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது அரை கிலோ மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு அந்த மட்டன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம போட்டிருக்கிற மசாலா பொடி, வெங்காயம், தக்காளி எல்லாமே மட்டனோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்கோங்க. அதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் மூடி வச்சு வேக வைக்கணும். வெயிட்லாம் போட வேண்டியதில்லை. அப்படி வச்சோம்னா மட்டன்லேருந்து சீக்கிரமே தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிடும். நம்ம வதக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த மட்டன்லேருந்து வெளியே வர்ற தண்ணியிலேயே ஒரு அஞ்சு நிமிடம் வதக்கி விடுங்க. மட்டனை வெளிவர்ற தண்ணி வத்துற வரைக்கும் வதக்கி விடணும். அப்படி வதக்கி விட்டு வச்சோம்னா குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி ஆற வச்சுருக்கிற மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவு தண்ணி வத்திருச்சு, மட்டனும் ஓரளவு வதங்கிருச்சு. அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. அடுத்து அதோட எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். மட்டன் குழம்பு கிரேவி பதத்துக்கு வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்தோம்னா பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு வேக வைக்கணும். அதாவது ஒரு சவுண்டு வந்ததும் ஒரு பதினஞ்சு நிமிடம் சிம்மில் வச்சிங்கன்னா மட்டன் நல்லா வெந்துடும். ஒரு சில மட்டன் வேகாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத கூடுதலாக ஒரு அஞ்சு நிமிடம் வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் ப்ரெஷர்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா குழம்பு எண்ணெய் பட்டு பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கும். இப்போ பாரம்பரிய மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மட்டன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
One, two, three, four.